இன்னொரு விஷயம் தான் பேசணும்னு நினைச்சிருந்தேன். ஆனா அந்த விஷயத்த பேசுறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்த இன்னொரு முறை நல்லா அழுத்தி பேசிடலாம். ஏன்னா வேற யாரும் பேசுற மாதிரி தெரியலை. இங்க ஒரு பொம்பளை புள்ளைய பறி கொடுத்துட்டு ஒரு குடும்பமே அங்கே கதறிட்டு கிடக்கு. அந்த பொம்பளை புள்ள ஏன் செத்துச்சுன்னு தெரியாம செத்து போச்சு. அது அதுவாவே சாவட்டும், தற்கொலையே பண்ணிக்கிட்டோம். இருந்தாலும் அந்த தற்கொலை தான் பண்ணிக்கிச்சு அப்படின்னு நான் நம்புறதுக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன விஷயம் சொல்லுங்க. ஒண்ணும் இல்லை, சிசிடிவி கேமராஸ் ஏதாச்சும் கொடுங்க அப்படின்னு அழுது புரண்டுகிட்டு இருக்காங்க. அங்கே எந்த விதமான ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது. பொம்பளை பிள்ளைய கருவுல இருக்கிற போதே அழிக்கிறதும், அது பெத்தெடுத்ததுக்கு அப்புறம் கள்ளிப்பால் கொடுத்து கொல்றதும் அந்த காலமெல்லாம் போச்சு. அதெல்லாம் அந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் பண்ணதை நினைச்சு இப்ப நம்மளே வந்து நம்மளை நம்மளே கேவலமா பார்க்குற அளவுக்கு ஆயிடுச்சு. இப்பெல்லாம் அப்படி கிடையாது. பொம்பளை புள்ளைன்னா அப்படியே தாங்குறாங்க. உண்மையில பசங்க நிலைமை ரொம்ப மோசம். ஆனா பொம்பளை பிள்ளைகளை தாங்கு தாங்கு தாங்குறாங்க. அதை பத்து வளர்த்ததுல இருந்து ஒண்ணு ஒன்னையும் பார்த்து பார்த்து பண்றாங்க. படிக்க வச்சு அழகு பார்த்து அது மனசுக்குள்ள அது மனசுக்குள்ள இருக்கிறத நிறைவேற்றி, தான் மனசுக்குள்ள இருக்கிறதை நிறைவேற்றி, அந்த பொம்பளை பிள்ளைகளுக்காக உசுரை கொடுக்குற அளவுக்கு ஓடி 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 உழைக்கிறாங்க. அதை ஒரு சில பேர் தப்பா இருக்கலாம், ஆனா எல்லாரும் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேரு பொம்பளை பிள்ளைகளை கொலை தெய்வமா பாக்குறாங்க. உண்மையில அந்த பொம்பளை பிள்ளைகளை அப்படியே தலையில தூக்கி வச்சு ஆடுறாங்க. அப்படி பார்த்து பார்த்து பண்ண பிள்ளைகளை ரொம்ப ஈஸியா பறி கொடுத்துட்டு உட்காந்துரும். அதாவது பெத்தவங்களுக்கே அந்த பிள்ளைகளை கொல்றதுக்கு உரிமை இல்லை அப்படின்றப்போ ஜஸ்ட் ஒரு மூணு நாலு வருஷம் அந்த பிள்ளைகளை அந்த இடத்துக்கு, அதுவும் அவங்க சும்மாலாம் எதுவும் பண்ணல, ஒரு பள்ளிக்கூடமா இருக்கட்டும், ஒரு காலேஜா இருக்கட்டும், எதுவா வேணாலும் இருக்கட்டும், அந்த இடத்துக்கு அந்த பிள்ளைய நம்பி அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா பார்க்கிற ஒவ்வொருத்தனும் எல்லா பார்வையும் ஒரே மாதிரியான பார்வையெல்லாம் இல்லை. அந்த பிள்ளைகளை தான் பிள்ளைகளா நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க எல்லா இடத்துலையும். அதே நேரத்துல அந்த பிள்ளைகளை இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. அதெல்லாம் இல்லாமல் எல்லா இடத்துலையும் எல்லா விதமான மனிதர்களும் இருக்கத்தான் செய்யறாங்க. இப்போ அவங்க கேட்கறது, இதை ஏன் யாரும் பேசல? ஒரே ஒரு கேள்வி, ஏன் இதை வந்து பெரிய இஷ்யூவாக்கல? ஏதோ ஒரு இடத்துல ஒரு பொம்பளை பிள்ளைக்காக எல்லாரும் எந்திரிச்சு நின்று போராடினப்ப அப்ப யார் யார் எதை எதை பேசணும் அப்படின்னு நினைக்கிறது நாமளா அவங்களா? எல்லா உயிரையும் ஒரே உயிரா தானே ட்ரீட் பண்றாங்க. அந்த பிள்ளையோட பத்தவங்க கதறி வாயிலையும் வைத்து அடிச்சு எவ்வளவு கனவுகளோட கொண்டாந்து அந்த காலேஜில் சேர்த்திருப்பாங்க. நியாயமா இதுக்கு அந்த காலேஜ்ல இருந்து ரெஸ்பாண்ட் பண்ணலாம். ஏன்னா பிள்ளைய பறி கொடுத்துட்டு உட்கார்ந்துருக்காங்க, நாங்க என்ன பண்றது? இப்படி எல்லா இடத்துலையும் சொல்லிட முடியுமா? நாங்க என்ன பண்றது? நாங்க நல்லா தான் பண்ணோம், ஆனா யாரும் எதுவும் ஃபாலோ பண்ணல.
சாதாரணமா சொல்லிட முடியுமா என்ன? கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவங்கள கணக்குல எடுத்துக்கிறாங்க, கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவங்கள அவங்களுக்காக வருத்தப்படுறாங்க. ஒரு புள்ள காலேஜ்ல செத்து போச்சு, ஏன் இதை யாரும் பெருசா எடுக்க மாட்டேங்கிறாங்க? அவங்களாவது குடிக்கிறோம் சாவுறோம் நினைச்சுதான் செத்தாங்க. ஆனா இந்த புள்ளைக்கு சாக வேண்டிய காரணமே இல்லைன்றாங்க. அந்த பிள்ளைய பத்தவன் சொல்றான், என் புள்ள அப்படிப்பட்ட பிள்ளையெல்லாம் கிடையாது, என் பிள்ளைக்கு மனதைரியம் ரொம்ப அதிகம், அது அவ்வளவு சீக்கிரம் அந்த முடிவுக்கு இதுவரை என் பிள்ளைய நான் இத்தனை வருஷமா பார்த்துருக்கேன், இந்த மாதிரி எந்த விதமான ஒரு சம்பவமா அங்க இல்லையே, கொண்டு போய் சேர்த்த சில நாள்லயே இந்த மாதிரி செத்து போயிடுச்சு, அதுவும் என் பொண்ணு தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிடுச்சுன்னா அதுக்கு வேற ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கத்தான் செய்யுன்றாங்க. இதை எல்லாரும் கையில தயவு செய்து பேசுங்க, தயவு செய்து. ஏன்னா யாரோ ஒரு வீட்டு புள்ள, யாரோ ஒரு வீட்டு புள்ளதான், அது நமக்கு நடக்காத வரைக்கும். ஆனா என்னைக்கோ ஒரு நாள், இன்னைக்கு நடக்கல அப்படின்னாலும் நாளைக்கு பிள்ளைக்கு நமக்கு நடக்கிறப்ப நம்மளை பார்த்து நாலு பேர் வேடிக்கை தான் பார்ப்பான், ஐயோ பாவம்னு உச்சி கொட்டிட்டு பேசாம கிளம்பி போயிருவா. ஒரு அழுத்தம் கொடுக்க வேண்டியது யாரோட கடமை? போயிட்டு அத்தனை பேர் அங்க சாவுறதை பாக்குறாங்க, இங்க ஒருத்த மட்டும் ஒருத்த வந்து நிக்கலையே. ஏன் அவங்க கேட்கறது என் புள்ளைய மறுபடியும் உயிரோட மீட்டுத்தா அப்படின்னு அவங்க கேட்கவே கிடையாது. அந்த பிள்ளைய பொறுத்தவங்க, என் புள்ள செத்து போச்சு, நான் அதை ஒத்துக்கிறேன், ஆனா என் புள்ள ஏன் செத்துச்சுன்ற காரணம் அப்படி அனாமத்தா செத்து போற அளவு யாரோ ரோட்ல இல்ல எந்த அளவுக்கு நம்ம ரொம்ப சாஃப்டா இருக்கோம்னு பார்த்துக்கங்க. யாரோ ரோட்ல சும்மா தெரியாதவன் வந்து யாராச்சும் ஒருத்தனை போட்டு அடிச்சாலும் திடீர்னு மயக்கம் போட்டு இருந்தாலும் ஓடி போய் உதவுறாங்க. நம்ம நல்லா இருக்கிற பிள்ளைங்க கிட்ட இப்படி. ஏன்னா இப்போ நானும் காலையிலேருந்து தேடி தேடி பாக்குறேன், நேத்தையிலேருந்து தேடி பாக்குறேன், ஆனா எவனும் இதை பத்தி ஒரு வார்த்தை பேசுறவங்க கூட ஜஸ்ட் ஒரு போஸ்ட்டை போட்டு போயிடா. கடைசி வரைக்கும் இது பின்னாடியே நம்மளால தெரிய முடியாது. ஏன்னா நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துகிட்டே தான் இருக்கு. ஒரு நிமிஷம் அதை அந்த பிரச்சனை அப்படி கடந்து போயிட்டோம் அப்படின்னா அந்த பிரச்சனை ரொம்ப தூரத்துல போயிடும் நம்மளை விட்டுட்டு. ஆனா பாதிக்கப்பட்டவங்க அவங்க அதுக்குள்ளேயே தானே சுத்திட்டு கிடக்கணும், கடைசி வரைக்கும் அங்கேதானே இருப்பாங்க. நினைச்சு நினைச்சு சாகுற வரைக்கும் நினைச்சு நினைச்சு அழுவாங்க. அதாவது ஏதாச்சும் ஒரு காரணத்துல நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வைங்களேன், சரி பைத்தியக்காரத்தனமா பண்ணிட்டா போயிடலாம், விட்டுட்டு போயிடலாம். ஆனா என்ன காரணமே தெரியாம நம்ம பைத்தியம் பிடிக்கிற அளவுக்கு ஆயிட்டு உட்கார்ந்துருக்கோமே. நினைச்சு பாருங்க, உங்க வீட்டுல நம்ம நம்ம வீட்டுல யாராச்சும் ஒரு ஆளுக்கு இப்படி ஒண்ணு நடந்துச்சா நம்மளால அதை முதல்ல ஏத்துக்க முடியுமா? அதான் முடியாம கிடக்குற புள்ள திடீர்னு அதாவது பொழைக்காதுன்னு தெரிய புள்ள தெரிகிற புள்ளையே செத்து போயிடுச்சுன்னா நம்ம மனசு எவ்வளவு கஷ்டப்படுது. எவ்வளவோ பேருக்கு எவ்வளவோ விஷயங்கள் பிரச்சனைகளா இருக்கு. ஆனா எந்த பிரச்சனையுமே இல்லாத ஒரு பொண்ணு, பண வசதியிலையும் சரி, சொந்த பர்சனல் லைஃப்லயும் சரி, பினான்சியலாவும் சரி, படிப்புலையும் சரி, எந்த பிரச்சனையுமே இல்லாத ஒரு பொண்ணு, சாதாரணமா நல்லா பேசிட்டு இருந்த ஒரு பொண்ணு செத்து போச்சு சார்.
ஆனா அதை பத்தி இங்க எவ்வளவு ஒரு சின்ன ஒரு கவலை கூட கிடையாது எவனுக்கு. யாரோ அதாவது ஒரு நாளைக்கு எவ்வளவு பேர் சாகுறாங்க, ஒரு நாளைக்கு எவ்வளவு பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க, அதை பத்திலாம் நமக்கு கவலையே பட. ஏன்னா அதுக்கு பின்னாடி ஒவ்வொருத்தருக்கு பின்னாடி ஒவ்வொரு மோட்டிவ் இருக்கு. ஏன் தெரியாம ரோட்ல ஆக்சிடென்ட் ஆகி எவ்வளவு பேர் சாகுறாங்க, ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆகி சாகுறாங்க, பின்னாடி ஏதோ ஒரு காரணங்கள் இருக்குது. ஆனா என்ன காரணம்னே தெரியாம சாகுறது, பறி கொடுத்துட்டு உட்கார்ந்து இருக்கிறது, அந்த பெத்தவங்க நிலைமையில கொஞ்சம் யோசிச்சு பாரு, கொஞ்சம் யோசிச்சு பாரு. அவன் கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு அப்பதான் புரியும். ஆனா அது அவன் கஷ்டம், அதை பத்தி நமக்கு தெரியாது. நமக்கு ஜஸ்ட் ஒரு ஒரு சின்ன ஃபீலிங், ஒரு அனுதாபம், ஒரு சைலன்ஸ், அதோட முடிச்சுட்டா நம்ம வேலை இல்லை. இதை பத்தி நாலு பேர்கிட்ட பேசுங்க, பேசி என்னடா ஆக போங்க, பேசி பேசிதான் பல விஷயங்கள் இங்க மாற்றப்பட்டிருக்கு, நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, நம்ம நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. ஆனா அதை பேசக்கூடிய ஏன் அந்த கிளாமர் கிடைக்க மாட்டேங்குது? எல்லாமே இதை நினைச்சிருந்தா பெரிய இடங்கள்ல கொண்டு போயிருக்கலாம், பெரிய விஷயம் பண்ணிருக்கலாம். பட் யாருமே இதை பத்தி கொஞ்சம் கூட இது வந்து செல்ஃப் எடுக்காது. நமக்கு அந்த அளவுக்கு இதுல வந்து ஆஹ் ஒரு ஸ்கோப் இருக்காது ஸ்கோர் பண்ற அளவுக்கு அப்படின்னு நினைச்சிட்டாங்களான்னு தெரியல. எல்லாருமே அவங்க அவங்களோட பர்சனல் விஷயத்தை தான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த யார் வீட்லயும் நடக்கக்கூடாது. ஆனா ஒருவேளை நம்ம வீட்டுல அது நடந்துச்சுன்னா நாம எப்படி இருப்போம்?